Hello friends, welcome back to my channel. நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது வீடியோவும் இன்னைக்கு அப்லோட் பண்ணிட்டேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நம்மளோட சேனலுக்கு voiceover கொடுக்கறதுக்கு ஆள் தேவைப்படுறாங்க. அவங்களோட வாய்ஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லாவும் இருக்கணும். அதே சமயம் அவங்களுக்கு ஹிந்தி வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் போட போற அடுத்த drama ஃபுல்லாக ஹிந்தியில தான் இருக்கும், சப்டைட்டில்லாம் இருக்காது. அதனால அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு voiceover கொடுக்க ஈஸியா இருக்கும். உங்களுக்கும் voiceover கொடுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நான் கமெண்ட் செக்ஷன்ல டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க அதை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அதே மாதிரி எடிட்டருக்கும் ஆளு தேவைப்படுறாங்க. போட்டோஸ் வச்சு தான் எடிட் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டிப்பா நம்மளோட டெலிகிராம் குரூப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல இஷானை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து இருக்கான். அப்ப வந்து குணால் கரெக்டா ஒரு கிஃப்ட் பாக்ஸோட வரான். அவனை பார்க்கும்போது இவனுக்கு செம்மையா கோவம் வருது. பட் எதையும் வெளில காட்டிக்க மாட்டான். என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உங்களுக்காக தான் ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறான். என்ன கிஃப்ட் இது அப்படின்னு கேட்க, ஆஹ் இது வந்து நான் மௌலிக்காக தான் வந்து கொண்டு வந்தேன். நீ வந்து இந்த கிஃப்டை மௌலிட்ட போய் கொடு, கண்டிப்பா மௌலிக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நீ கொடுத்த உடனே அவ கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆகி மறுபடியும் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்கிற மாதிரிலாம் குணால் சொல்றான். அப்படி என்ன கிஃப்ட் இருக்கு இதுல? இதை பார்த்த உடனே அவ என்கிட்ட பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாளா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஏற்கனவே ரெண்டு பிளான் வந்து சொதப்பிடுச்சு, இதுல மூணாவது பிளான் வேறையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சலிப்பா சொல்றான். அதுக்குதான் அவன் சொல்றான், இல்ல கண்டிப்பா இந்த கிஃப்டை வந்து அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ ரொம்ப பேசுற, வேணாக்கட்டி போ, நானே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எடுத்துட்டு போறான். டக்குன்னு இஷான் வந்து இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், நானே கொடுத்துக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை வாங்கிட்டு கொரியர் பண்ணி விட்டுருவான் போல. அதோட இங்க மௌலியை தான் காட்டுறாங்க. அவ பாட்டிட்ட வந்து பேசிட்டு இருக்கா. அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. யாருன்னு போய் பார்த்தா அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து கொடுத்துட்டு போறாங்க. யாரு வந்து இந்த நேரத்துல எனக்கு கிஃப்ட் பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரி அவ யோசிக்கிட்டே அதை ஓபன் பண்ணி பாக்குறா. பார்த்து அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, அவ்வளவு கியூட்டா இருக்கு. மிஸ்தி அப்புறம் மௌலி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அழகா வந்து ஒரு ஆஹ் சூப்பரான ஒரு கிஃப்ட் பண்ணிருப்பான். அதை பார்த்த உடனே அவள் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறான். ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்புறான்னா அவ எந்த அளவுக்கு உன்னை காதலிக்கிறாங்கிறத நீ புரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அப்ப அப்ப கரெக்டா மாமியாக்காரங்களும் வராங்க. யாரு இந்த நேரத்துல கிஃப்ட் பண்ணிருக்கா? ஆஹ் கண்டிப்பா இவ்வளவு இம்ப்ரெசிவா சூப்பரா கிஃப்ட் எல்லாம் பண்றான் அப்படின்னா அது கண்டிப்பா நம்மளோட இஷான் தான் இருக்கும். இஷான் தான் மௌலிக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், அவன் தான் பண்ணிருப்பாங்கிற மாதிரிலாம் இங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வாங்கம்மா நம்ம ரெஸ்டாரண்ட் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறதுக்கு மௌலி கூப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா குணால் வந்து அவங்க அம்மாக்கு வந்து கால் பண்றான். என்னடா அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி சும்மா நார்மலா பேசி போட்டு வாங்கிடுறான். மௌலி வந்து எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்கிறத உடனே அவளுக்கு முன்னாடியே அந்த ரெஸ்டாரண்ட்ல ஃப்ரெண்டுக்காரியோட போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. குணாலோட அம்மாவும் மௌலியும் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு உட்கார்ந்துட்டு சரி என்ன சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்து கவனிச்சிடுறாங்க குணால் வந்து அந்த பொண்ணு கூட இருக்கிறத. என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. இவங்க திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு மௌலியும் பாத்துடுறா. அங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. பட் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கா. இப்ப குணாலும் வந்து தெரிஞ்சுக்கிறா மௌலி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவன் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பான் போல, அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். அப்பதான் வந்து வெயிட்டர் வந்து சூப் எடுத்துட்டு வந்து அப்படியே ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்துட்டு வந்து குடுக்குறான். இவன் வேணும்னே வந்து அவன் மேல அவனே தள்ளி விட்டுக்கிறான். அப்ப அவனோட பேண்ட் ஃபுல்லாமே அந்த சூப் வந்து கொட்டிடுது. உடனே இவனுக்கு செமையா கோவம் வருது. யோ உனக்கு அறிவே இல்லையா, எவ்வளவு திமிரா வந்து என் மேல இந்த சூப்பை வந்து கொட்டுற, உனக்கு இந்த பேண்ட் வந்து எவ்வளவு வேலைன்னு தெரியுமா, கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா, இப்படிதான் வந்து இங்க வேலை வந்து பாத்துட்டு இருக்கியா நீ, எங்க உன்னோட மேனேஜரை கூப்பிடு, உனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப கோவமா கத்திட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்கார பொண்ணு சொல்றா, குணால் ஏன் இவ்வளவு கத்துற, கொஞ்சம் பொறுமையா பேசு. இல்ல இதுல என்ன நான் பொறுமையா பேசணும், அவன் எவ்வளவு திமிரா பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரி ஆளுலாம் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல வேலை பாக்குறதுக்கு தகுதியே இல்லாதவன் தான், இந்த மேனேஜர்கிட்ட நான் பேசியே ஆகணும், இவெல்லாம் ரொம்ப கேவலமானவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். அந்த வெயிட்டரும் சாரி சார் தெரியாம பண்ணிட்டேன் சார் சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே மௌலி பார்த்துட்டு அவளுக்கு செமையா கோவம் வருது. உடனே குணாலன் கிட்ட போய் பேச போறா. குணால் என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி சைக்கோ மாதிரி கத்திட்டு இருக்க, அவன் வந்து தெரியாம தானே பண்ணிட்டாரு, அதான் சாரி கேக்குறாருல, அவரை மன்னிச்சு விட்டுடலாம்ல, ஏன் இப்படி வந்து கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்க, ஒரு வேளை இந்த வேலை அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கலாம்ல, இப்ப நீ மேனேஜர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் வேலையே போயிடும், தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாத, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த பாரு உன்னை யார் ஃபர்ஸ்ட் இங்க வர சொன்னா, எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டுட்டே இருக்கணும், அதான் உனக்கா, நான் எங்க போறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பியா, உன்னோட வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாம இந்த விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காத, அவன் எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்ட வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்பான், இப்படிதான் எல்லா கஸ்டமர்ட்டையும் அவன் ரியாக்ட் பண்றானா என்னமோ தெரியல, இதெல்லாம் நான் சும்மா விடுறப்பல இல்ல, இவனோட வேலையை வந்து கண்டிப்பா தூக்கியே ஆகணும் அப்படிங்கிறவெல்லாம் கத்திட்டு இருக்கான். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சூடான வாக்குவாதம் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப வந்து குணால் ரொம்பவே வந்து திமிரா ஒரு வார்த்தையை வந்து பேசிடுறான். உன்னோட வாயை மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு இந்த இடத்த காலி பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா திட்டிடுறான். அவளுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப வந்து ஃபீல் பண்றா. ஃப்ரெண்டுக்கார பொண்ணு சொல்றா, டே ஏன்டா அப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு, நீ சும்மா இரு, இவள மாதிரி ஆளுக்கெல்லாம் இப்படிதான் பேசணும், அப்பதான் திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி திட்டுறான். உடனே வந்து குணாலோட அம்மாவும் நீ வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. வெளியில வந்து மௌலியை விட்டதும் உடனே உங்களுக்கு செமையா கோவம் வருது. குணால் வந்து இப்படிலாம் பேசிருக்கே கூடாது, அவனுக்கு என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அவனை பாக்குறதுக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் உள்ளாக்க போறாங்க. அங்க போனா குணால் வந்து அந்த வெயிட்டர் பையன்ட்ட ரொம்பவே வந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். ரொம்பவே சாரி, நான் வந்து உங்களை வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டேன், அவமானப்படுத்திட்டேன், இது வந்து நான் எல்லாமே வந்து என்னோட ஒரு பர்சனல் ப்ராப்ளம்ஸ்க்காக தான் நான் பண்ணேன், ஸோ அதனால நான் உங்களை ஹர்ட் பண்ணிருக்க கூடாது, அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்களா, இந்தாங்க பணம் வச்சுக்கோங்க, எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கெஞ்சி கூப்பாடு போட்டுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து குணாலோட அம்மாவும் பாத்துடுறாங்க. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே இங்க இஷானை தான் காட்டுறாங்க. அவன் திருட்டுத்தனமா மௌலி இருக்கிற அந்த இடத்துக்கு போயிடுறான். அங்க போனா மிஸ்டி வந்து எல்லா பசங்களோடையும் விளையாண்டுட்டு இருக்கா. மிஸ்டி மிஸ்டி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். அவளும் ஓடி வந்து அப்பா வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கா கேக்குறான். நான் வந்துட்டேன், உன்னை பார்க்க தான் வந்தேன், என்னை மிஸ் பண்ணியா அப்படின்னு கேட்க, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா, அம்மா தான் உங்களை பார்க்க விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க, இல்லைன்னா நான் டெய்லியுமே உங்களை பார்ப்பேன், உங்க கூட ஜாலியா விளையாடுவேன் அப்படின்னு சொல்ல, ஓகேமா நேற்று உன்னை ரொம்பவே மிஸ் பண்ண, அதான் உன்னோட அப்பா வந்துட்டேனே, இனிமே உனக்கு எதுக்கு கவலை, சரி உங்க அம்மாக்கு வந்து இன்னைக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு, அது உங்க அம்மாக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கேக்குறான். ஆஹ் உடனே அவளும் சொல்றா, ஆப்பா நானும் அந்த கிஃப்ட் பார்த்தேன், அது ரொம்பவே அழகா இருந்தது, அம்மா அந்த கிஃப்டை பார்த்தோன்னா அப்படியே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க, அப்படியே அவங்களோட ஃபேஸ் ஃபுல்லா ஸ்மைல் தான் தெரியுமா, என்னோட அம்மாவோட போட்டோ வந்து அதுல ஃபுல்லா நிரம்பி இருந்துச்சு, அம்மா பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தெரியுமா, எனக்கு தெரியும் நீங்க தானே கிஃப்ட் பண்ணீங்க, அம்மாக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தாப்பா நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கா. உடனே இவனுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு, ஐயோ நானா அந்த கிஃப்ட் பண்ண, எல்லாமே அந்த குணால் தானே அந்த கிஃப்ட் வந்து ரெடி பண்ணா, நான் சும்மா அதை எடுத்துட்டு போய் கொடுக்க தான் செஞ்சேன், சரி சரி இதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேம்மா நான் வந்து நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன், நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு இவளை அனுப்பி வச்சிடுறான். அதோட வீட்டுக்கு வந்ததும் குணால்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். Thank you Kunal, thank you so much, நீ மட்டும் கரெக்டான நேரத்துல அந்த கிஃப்டை கொண்டு என்கிட்ட கொடுக்காம இருந்திருந்தா நான் வந்து இப்ப மௌலி கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கியிருக்கவே முடியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மௌலிக்கு வந்து அந்த கிஃப்ட் ரொம்பவே பிடிச்சதா, நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மிஸ்டியை பாக்கிறதுக்கு போனேன், அவ தான் என்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னா அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இதை கேட்கும் போது குணாலுக்குமே ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. ஏதோ என்னால முடிஞ்சதுதான் நான் பண்றேன், நீயும் அப்புறம் மௌலியும் ஒண்ணு சேர்ந்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி தான், மிஸ்டி தான் அதுல ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.